உங்கள் லதாங்கி, உங்கள் லதாங்கிக்கு தெரியும் தானே, ஏதாவது ஒரு விழிப்புணர்வு பதிவு போட வேணுமென்ற ஒரு ஆவல் இருக்கிறது. அந்த வகையில் இப்போ நான் அண்மையில் சும்மா அவதானித்த விடயம், அது ஏற்கனவே பல இடங்களில் அவதானித்த விடயங்கள் தான். ஆனாலும் அந்த அண்மையில் அவதானித்தா கூட ஒரு சொல்ல வேணும் போல இருக்கும் தானே. அந்த வகையில் நான் சொல்ல வர்றது அந்த தொலைபேசி பாவனை. உங்களுக்கு தெரியும், தொலைபேசி ஒரு கைக்கு அடக்கமான ஒரு சின்ன ஒரு விஷயம். அப்போ அதை நாங்கள் பிள்ளைகள்கிட்ட ஆக சின்ன ஆக்கள்கிட்ட எல்லாம் கொடுக்க அவர்கள் ஒன்று அவர்களுடைய கண்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. ரெண்டாவது ஃபோனை தானே பாவிச்சுட்டு பிறகு இன்னொரு சமயத்தில் நீங்கள் பறிக்கும் போதோ அல்லது அவர்கள் தராத சந்தர்ப்பங்கள், அடம் பிடிக்கிற சந்தர்ப்பங்கள், ஃபோன் இல்லாட்டா அப்படியெல்லாம் இருக்குது. இப்போ நிச்சயமாக இதை சிந்திக்க வேண்டியது பெற்றோர். அதிலும் பெற்றோரில் பார்த்தீங்கன்னா படிப்பறிவு குறைந்த பெற்றோர்கள் கூட ஃபோனும் யூஸ் பண்ண மாட்டினோம் கிராமப்புறம் அப்படின்ட்டு. ஆனால் படிப்பறிவு கூடி அல்லது ஒரு பதவியில் இல்லை உத்தியோகம் அல்லது வேலை அப்படி இருக்க தங்களோட வேலையை இலகுவாக்குறதுக்கு இல்லை தங்களுடைய வேலையை பிள்ளைகள் குழப்பாமல் இருக்கிறதுக்கு ஃபோனை கொடுக்குற சந்தர்ப்பங்கள் பல இடங்களில் நடக்குது. அதை அந்த சமயம் அவைக்கு அது ஓகே தங்களோட பிரச்சனை தீர்தண்டு நினைக்கணுமே தவிர உண்மையில் அந்த பிள்ளைக்கு எவ்வளோ தூரம் அது பாதுகாப்பு அல்லது பிள்ளைக்கு அது அதிலேயே அது ஊறினா போலே அது அதை பார்க்குற சந்தர்ப்பங்கள் வளர்ந்து வரைக்கும் அது தானே கையாளுறது விஷயம் எல்லாம் இருக்குது. நீங்கள் பெற்றோர் தான் உண்மையாக யோசிக்கணும். நாங்கள் சின்ன எங்கட இதுக்காக பிள்ளைகள்கிட்ட நாங்கள் கொடுத்து நாங்களே அந்த பழக்கத்தை இதுன்றோம், பிறகு பறிக்க முடியும். அப்போ நாங்களே அதுக்கு ஒரு உந்துதலை செய்கிறோம் பிள்ளை ஃபோன் பார்க்குறதுக்கு. கொஞ்சம் யோசிங்க, உங்களோட பிள்ளைகள் தானே, இல்லை அங்கே கொண்டும் இல்லையோ. ஆனாலும் ஒரு நாங்கள் கண் இப்போ அநேகம் எல்லாருமே கண்ணாடி என்ற அளவுக்கு கண்ணாடி போடுற விஷயம் நடக்குது. இப்போ உங்களோட பிள்ளைகளின் நலன் கருதி தான் எத்தனையோ வேறு விஷயமா விளையாட்டுகளில் ஈடுபட வைத்து அல்லது ஏதோ ஒரு மாற்று செயற்பாடு இருக்கிறது. ஃபோன் இல்லாத காலத்தில் பெற்றோர் பிள்ளைகளை வளர்த்தவர்கள் தானே, வேலைக்கும் சென்றவர்கள் தானே. இதை எப்படியோ யோசிங்க. இது பெற்றோர்களுக்கான பதிவு. Thank you.